காங்கிரஸ் கட்சி திமுக இருப்பாங்களா இல்ல தவெக பக்கம் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னமும் புரியாத ஒரு கேள்வியா தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல நேத்து டெல்லியில ராகுல் காந்தியை செல்வ பெருந்தகை சந்திச்சு பேசியிருக்காரு. சோ அங்க என்ன நடந்துச்சு, ராகுல் காந்தி என்ன சொன்னாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். டெல்லியில நேத்து நடந்த காங்கிரஸ் தலைவர்கள் மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் குரலே மாறி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளவு நாளா திமுகவை செல்வ பெருந்தகை அட்டாக் பண்ணி பேசாம இருந்தாரு. பட் நேத்து ராகுல் காந்தி மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் திமுகவை விரக்தியில பேசியிருக்காரு. அதாவது இவ்வளவு நாளா காங்கிரஸ் கட்சியில இருக்க பிரவீன் சக்கரவர்த்தி, எம்பி மாணிக்கம் தாகூர் மாதிரியான ஆட்கள் தான் திமுகவை வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நேரடியா தமிழக தேர்தல் பொறுப்பாளர் கிரிஷ் ஷோடங்கர், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் திமுகவை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் களம் இப்பவே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நேத்து டெல்லியில நடந்த காங்கிரஸ் கட்சியோட மீட்டிங்ல காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, ராகுல் காந்தி, கட்சியோட பொதுச் செயலாளர் KC Venugopal அப்படின்னு முக்கிய தலைவர்கள் கலந்துகிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஆலோசனை கூட்டத்துல தமிழ்நாட்டில் இருக்க முக்கிய காங்கிரஸ் கட்சியோட தலைவர்களும் கலந்துகிட்டாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்துல திமுக கூட்டணியில தொடரலாமா இல்ல விஜயோட தமிழக வெற்றி கழகம் கட்சி கூட கூட்டணி வைக்கலாமா அப்படின்ட்டு விவாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர்களோட பேச்சு திமுகக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏன்னா இவ்வளவு நாளா செல்வ பெருந்தகை திமுகவை அட்டாக் பண்ணி பேசாம இருந்தாரு. பட் நேத்து மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட பேச்சுல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதாவது செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல தேர்தல் பிரச்சார கூட்டங்களை நடத்த நாங்க தயாரா இருக்கோம். காங்கிரஸ் தலைவர்கள் ராகுல் காந்தி உட்பட இங்க வரதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா திமுக இன்னமும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை குழுவை அமைக்காம இருக்காங்க. திமுகவோட இந்த ஒரு செயல்பாடு ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது அப்படின்னு செல்வ பெருந்தகை பேசியிருக்காரு. அதே மாதிரி காங்கிரஸ் தேர்தல் பொறுப்பாளர் கிரிஷ் ஷோடங்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக உடனடியா பேச்சுவார்த்தை குழுவை அமைக்கணும். காங்கிரஸ் தொண்டர்கள் கோபத்திலையும் வருத்தத்திலையும் இருக்காங்க. திமுக வேகமா செயல்படணும், கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு டெல்லி மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் காங்கிரஸ் தலைவர்கள் குரலை மாத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து திமுகக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். போற போக்க பார்த்தா காங்கிரஸ் கட்சி தவெக கூட கூட்டணி வச்சிருவாங்க போல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.